ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யாத்ராகம புத்தகம் 14வது அதிகாரம் 14வது வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிற கர்த்தர். அவர் சேனைகளின் கர்த்தர். அவர் ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிற தேவனாகிய கர்த்தர். அவர் நமக்காய் யுத்தம் பண்ணுகிற கர்த்தராய் இருக்கிறார். ஆம், நம்ம எகிப்தியனுடைய கையிலிருந்து விடுதலையாக்கினது மாத்திரமல்ல, இந்த உலகத்தின் பிடியிலிருந்து நம்மை விடுதலையாக்கினது மாத்திரமல்ல, நம்மை ஆட்கொண்டிருந்த பிசாசின் கையிலிருந்தும் நம்மை விடுதலையாக்கி நமக்கு எதிராக இருக்கிற எல்லாவற்றையும் அவர் ஒன்றுமில்லாமல் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற அநேக போராட்டங்களும் பிரச்சனைகளும் எதற்காக தெரியுமா? நம்மை உருவாக்குவதற்காகவே என்று நாம் விசுவசிக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களும் நம்மை போலதான் செங்கடலை பார்த்து மிகவும் பயந்தார்கள். இதோ பின்பாக பார்வோன் சேனை, முன்பாக செங்கடல், மிகவும் பயந்தார்கள், கூக்குரலிட்டார்கள், முறையிட்டார்கள் மோசேவிடத்துல. ஆனால் மோசே என்ன தெரியுமா சொன்னார்? கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். ஆம் தேவ ஜனமே, நாம் முறையிடுகிறதுனாலும் கூச்சலிடுகிறதுனாலும் தேவ சமூகத்தை நாம் சத்தம் போட்டு கதறுகிறதுனாலும் ஒன்றும் காரியம் நடக்காது. மாறாக தேவன் மேல் விசுவாசம் உள்ளவராக, என்னை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான், என் மதில்கள் எப்பொழுதும் தேவனுக்கு முன்பாக இருக்கிறது, எனவே நான் எதை குறித்தும் நான் பயப்பட வேண்டியது இல்லை என்று சொல்லி இதோ கர்த்தருடைய சமூகத்தை நம்பி அவருக்காக காத்திருங்கள். செங்கடலை பார்த்தோ மனித பலத்தை பார்த்தோ பயப்படாதிருங்கள். கர்த்தருக்கு அது எம்மாத்திரம் என்று சொல்லி நீங்கள் நினைத்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் நாம் வசனத்திலே நடப்பதற்காக தான், நம்மை நாம் சரி செய்து கொள்வதற்காக தான். மாறாக தேவன் நம்மோடு இல்லை என்று சொல்லி அர்த்தம் இல்லை. அந்த நாட்களிலே நாம் பிரச்சனையிலே இருக்கக்கூடிய நாட்களிலே கர்த்தர் நம்மை ஒரு தகப்பன் பிள்ளையை சுமந்து கொண்டு செல்வது போல செல்லுகிறார். ஆம் தேவஜனமே, உங்கள் உபத்திரவத்தின் பாதையிலே நீங்கள் அமைதியாயிருங்கள். இந்த யுத்தம் என்னுடையதல்ல, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறபடினாலே இந்த யுத்தம் கர்த்தருடையதா இருக்கிறது. இந்த யுத்தம் கர்த்தருடையதா இருக்கிறது. கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுவார். மாறாக நான் கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுக்க மாட்டேன், கூக்குரலிட மாட்டேன், இதோ கர்த்தரை நான் பரீட்சை பார்க்க மாட்டேன் என்று சொல்லி அமைதியாக துதித்துக் கொண்டிருங்கள். தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். இயற்கையை வரலாற்றிலேயே அழிக்க முடியாத ஒரு அற்புதத்தை அவர் செய்தாரே. செங்கடல்ல இதோ ரெண்டாக பிளந்து ஜனங்களை நடக்க செய்த தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய சரித்திரமும் வரலாற்றிலே எழுதுகிற ஒரு புத்தகமாக, இதோ அநேகருக்கு ஒரு சாட்சி புத்தகமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் படுகிற பிரயாசங்களையும் கஷ்டங்களையும் உபத்திரவங்களையும் நினைத்து நீங்கள் ஒருபோதும் கலங்காதிருங்கள். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நீங்கள் எங்களுக்காக யுத்தம் பண்ணுங்கள் அப்பா. நாங்கள் அமைதியாக கூக்குரலிடாதபடிக்கு, உம்முடைய சமூகத்தில் முறையிடாதபடிக்கு துதித்து கொண்டே இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.